நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். தமிழ் மாதங்களில் ரொம்பவே புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதங்களில் புரட்டாசி மாதத்திற்கு முக்கிய பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக சொல்லப்பட்டாலும் கூட சிவபெருமானுக்குரிய கேதார கௌரி விரதம், அம்பிகைக்கு உரிய நவராத்திரி ஆகிய பண்டிகைகளும் இந்த மாதத்தில் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் தான் சனி பகவான் அவதரித்ததாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் விரதம் இருந்து பெருமாள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்ம வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது 100% அனுபவ ரீதியாக கண்டறிந்த உண்மை அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் என்னென்னைக்கு வருது, அந்த சனிக்கிழமைக்கு உரிய சிறப்புகள் என்ன, அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் எந்த சனிக்கிழமை தளிகை போட்டோன்னா விசேஷமான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி சனிக்கிழமைக்கான சிறப்பான பதிவாக தான் இந்த பதிவு இருக்க போது. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் தளிகை போடும் பழக்கம் எல்லாருக்குமே எல்லா குடும்பத்திலும் அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி அந்த தளிகை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. அதிலும் முதலாவது சனிக்கிழமை வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி வருது. அந்த முதல் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியோடு சதுர்த்தி திதியோடு சேர்ந்து வரும் இந்த செப்டம்பர் மாத 21ஆம் தேதி தான் முதல் சனிக்கிழமை. இரண்டாவது சனிக்கிழமை ஏகாதசி திதியோடு சேர்ந்து வரும் செப்டம்பர் 28ஆம் தேதி வரும் இரண்டாவது சனிக்கிழமை. மூன்றாவது சனிக்கிழமை திருதியை திதியோடு சேர்ந்து வரும் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. நான்காவது சனிக்கிழமை திருவோண விரதம், அது மட்டுமல்ல விஜயதசமியோடு சேர்ந்து வரும் இந்த அக்டோபர் 12ஆம் தேதி வரக்கூடிய இந்த நான்காவது சனிக்கிழமை ரொம்பவே விசேஷம். இந்த 4 சனிக்கிழமைகளில் எந்த சனிக்கிழமை தளிகை போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாளோட பரிபூரண ஆசிர்வாதம் எந்த சனிக்கிழமையில் தளிகை போடுவதனால நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பலவிதமான தகவல்கள் கிடைக்கப்பெற்று சனிக்கிழமையில் எப்படி தளிகை போடணும் அப்படிங்கிற டீட்டெயில்டான பதிவை இந்த பதிவாக இருக்கும்.
நம்ம சேனலை நீங்கள் இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த மிஸ்ஸையுமே பண்ணாமல் பார்த்துடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோன்னா பாவங்கள் நீங்குவதோடு பெருமாளின் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த நாளில் அதிலும் சனிக்கிழமையில் தளிகை அல்லது படையலிட்டு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபாடு செய்வது வழக்கம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை தளிகையை அல்லது படையல் அப்படின்னு சொல்லப்படும் அந்த ஒரு தளிகையை புரட்டாசியின் முதல் சனிக்கிழமை, அது மட்டுமல்ல மூன்றாவது சனிக்கிழமைகளில் போட்டு நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. முதல் சனிக்கிழமை அல்லது மூன்றாவது சனிக்கிழமைகளில் தளிகை போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. 5 சனிக்கிழமைகள் புரட்டாசி மாதத்தில் வந்ததுன்னா ஐந்தாவது சனிக்கிழமையிலும் படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த வருடத்தில் 4 சனிக்கிழமைகள் தான் வருது. அதனால் கூடுமானவரை முதல் சனிக்கிழமை அல்லது மூன்றாவது சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பாக விஷயமாக பார்க்கப்படுது. புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமையும் நான்காவது சனிக்கிழமைகளில் மகாலய பட்சமும் மகாலய அமாவாசையும் வருவதனால அந்த நாட்களில் நம்ம தளிகை போட்டோன்னா அந்த பிரசாதத்தை நம்மால் சாப்பிட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால முதல் சனிக்கிழமையிலும் மூன்றாவது சனிக்கிழமைகளிலும் இந்த தளிகை போட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் இந்த ஒரு காரணத்திற்காக தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாத இந்த வருடத்தின் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வருது. சதுர்த்தி திதியோடு சேர்ந்து வருது. அதே போல் மூன்றாவது சனிக்கிழமை என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி திருதியை திதியோடு சேர்ந்து வருது. இந்த நாளை தவற விடாமல் அந்த நாளில் தளிகை போட்டு பெருமாளுக்கு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல் பெருமாள் வழிபாட்டிற்குரிய மிக அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால அதிலும் சனிக்கிழமை ஏன் பெருமாளுக்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவையையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வழிபட்டோன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் அப்படிங்கிறதும் மகாவிஷ்ணுவோட அருளை பெறக்கூடிய நாள் இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த நாளில் விரதம் இருந்தோன்னா மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகை அல்லது படையலிட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது.
இந்த புரட்டாசி சனிக்கிழமை தளிகை அப்படிங்கிறது முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் போடும் பொழுது பகல் 12 மணி முதல் 1:20 மணிக்குள்ள தளிகை இட்டு வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. தளிகை இடுவதற்கு வீட்டில் உள்ள பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனை பலகையில் எடுத்து வைத்து துளசி மாலை, சம்மங்கி மாலை, சாமந்தி மாலை, தாமரை மலர் அந்த மாதிரி மலர்கள் எது கிடைக்குதோ அதை கொண்டு பெருமாளின் படத்தை அழகாக அலங்கரித்து பெருமாளின் படத்திற்கு முன்பாக சிறிய விநாயகர் விக்கிரகம் இருந்ததுன்னா அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துக்கணும். பிறகு குல தெய்வத்தை நினைத்து பெருமாளோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் குல தெய்வத்தின் பெயரை சொல்லி ஆசிர்வாதம் வாங்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் பெருமாள் படத்திற்கு முன்பாக 3 இலைகள் போட்டு 5 வகை சாதத்தை நைவேத்தியமாக படைக்க வேண்டும் அப்படின்னும், குறிப்பாக சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி சாத வகைகள், கலவை வகைகள் செய்து படைக்க வேண்டும் அப்படின்னும், வெங்காயம் சேர்க்காமல் உளுந்து வடை செய்யணும். பானகம், சுண்டல் இந்த எல்லாத்தையுமே நெய்வேத்தியமாக வைத்து படைக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி மாவிளக்கு போடும் பழக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பாக மாவிளக்கு படைத்து வழிபட்டு பெருமாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். தீப தூப ஆராதனை காட்டி வழிபட்ட பிறகு தளிகையில் வைக்கப்பட்டிருக்கும் சாதத்தை வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடலாம். இப்படி புரட்டாசி மாத சனிக்கிழமையில் விரதமிருந்து புரட்டாசி தளிகை இட்டு பெருமாளின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் முழுவதுமாக விரதமிருந்து பகல்ல தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகை போட்ட பிறகு கோவிந்த நாமம் சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி நம்ம வழிபடும் பொழுது கஷ்டங்கள் மீண்டும் வராது அப்படிங்கிறது ஐதீகம். விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அதை சொல்லி வழிபாடு செய்யலாம், அல்லது வீட்டில் அதை ஒலிக்க வைக்கலாம். கோவிந்தா நாமம் கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் செய்து போட்டு பெருமாளோட ஆசிர்வாதத்தையும் அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.